அனைவருக்கும் வணக்கம். படிக்கப்போன பாம்பு புத்தகத்தை வாசிக்கப் போகிறேன். படிக்கப்போன பாம்பு. பள்ளிக்கூடம். ஆசிரியர் பாட்டு பாடினார். குழந்தைகள் சேர்ந்து பாடினர். பாம்பு அண்ணா, பாம்பு அண்ணா, எங்கே போறீங்க? நான் பள்ளிக்கூடத்திலே படிக்க போறேனே. பக்கத்தில் ஒரு புளிய மரம். அதில் பாம்பு ஒன்று இருந்தது. பாட்டு சத்தம் கேட்டு முழித்தது. மரத்தை விட்டு இறங்கியது பாம்பு. குழந்தைகள் பாடினர். பாடிக்கொண்டே ஆடினர். பாம்புக்கும் படிக்கும் ஆசை வந்தது. மெல்ல வகுப்புக்குள் வந்தது பாம்பு. இதை ஆசிரியர் கவனிக்கவில்லை. குழந்தைகள் பார்த்து விட்டனர். பாட்டை நிறுத்தினர். பா பா என்று பயத்தோடு கத்தினர். ஆசிரியருக்கு ஒரே குழப்பம். பாட்டு பாடாமல் என்ன பா பா? குரலை உயர்த்தினார் ஆசிரியர். பிரம்பை எடுத்து மேசை மேல் தட்ட நினைத்தார். வேகமாய் குனிந்து பிரம்பை எடுத்தார். அது பிரம்பு இல்லை, பாம்பு. ஆசிரியர் கையில் இப்போது பாம்பு. பா பா ஆசிரியர் பதறினார். குழந்தைகள் சத்தமாக சொன்னார்கள், படிக்க வந்திருக்கு பாம்பு. படிக்க போன பாம்பு புத்தகத்தை எழுதியவர் மு. முருகேஷ். மனிதனின் கண்டுபிடிப்புகளில் மிகச்சிறந்தது புத்தகமே. ஐன்ஸ்டீன். நான் படிக்க போன பாம்பு நூலக புத்தகத்தின் கருத்துக்களையும் தகவல்களையும் பற்றிய எனது அனுபவங்களை பகிரப் போகிறேன். புத்தகம் படிக்க போன பாம்பு, நுழை ஒன்பது, நூல் ஆசிரியர் மு. முருகேஷ், ஓவியம் பிள்ளை, பக்கம் பத்தொன்பது. இந்நூல் பற்றிய எனது கருத்துக்கள். படிக்க போன பாம்பு புத்தகத்தை பார்த்தவுடன் எங்கள் பள்ளிக்கு தினமும் ஒரு காகம் வந்து கரையும், அதன் ஞாபகம் வந்தது. அதே போலதான் இக்கதையிலும் பாம்பு வகுப்பறைக்கு வந்தது. நகைச்சுவையான கதை. அட்டை படம் மற்றும் புத்தகத்தில் உள்ள படங்களை பார்த்தாலே கதையை கூறிவிடுகிற அளவு எளிமையாகவும் சிறப்பாகவும் உள்ளது. அனைவருக்கும் கல்வி.
மிகச் சிறப்பான நூலக புத்தகங்களை வழங்கிய கல்வித்துறைக்கும் எங்கள் ஆசிரியருக்கும் நன்றி. இவ்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி.